ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி மண்டபத்தில் செய்கிற மாதிரி காலிஃப்ளவர் பக்கோடா அளவோட ஈஸியான செய்முறை. கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிலோ கடலை மாவு, அதாவது நல்ல பிராண்டு குவாலிட்டியான கடலை மாவாக வாங்கிக்கிங்க. இந்த கடலை மாவு கூட அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். ஒரு கிலோ அரிசி மாவு, ஒரு கிலோ அரிசி மாவு, கடலை மாவு, நான் சொல்கிற மசாலா இதெல்லாம் முன்னாடியே சேர்த்து கலந்து வச்சுக்கணும். நம்ம காலிஃப்ளவர் கடைசியாக போடும்போது இந்த மாவுலேருந்து அப்படியே அள்ளி போட்டு பிசைஞ்சி நீங்கள் எண்ணெயில் போட்டு பாருங்களேன், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். வீடியோவை சூப்பராக தெளிவாக பாருங்கள். இருபத்தஞ்சி கிராம் தனி மிளகாய்த்தூள் நான் சொல்கிற அளவில் கலந்து கூட நீங்கள் வீட்டில் ஒரு டப்பாவில் வச்சுக்கலாம். ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷு குவாலிட்டியாக அப்படியே இருக்கும். இந்த ம மாவு கூட சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இது கூட மட்டன் மசாலா ஐம்பது கிராம் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மசாலாலாம் வேணாம் அப்படின்னா வெறும் கடலை மாவு, அரிசி மாவு, தனி மிளகாய் தூள், இது கூட வேறு என்ன சேர்க்குறேன்னு சேர்த்து அந்த மாதிரி செஞ்சால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா சேர்த்திங்கன்னா சாப்பிட இன்னும் கொஞ்சம் கூடுதலான சுவை கிடைக்கும். சிக்கன் மசாலா ஐம்பது கிராம். நாங்கள் இந்த உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும் போதும் ஐம்பது கிராம் மட்டன் தூளும் சேர்த்துக்குவோம், சிக்கன் தூளும் சேர்த்துக்குவோம். அந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. ஐம்பது கிராம் கரம் மசாலா, ஐம்பது கிராம் கரம் மசாலா சேர்த்து இது கூட கலருக்கு கொஞ்சமாக கேசரி பவுடர். அதாவது சில ச உணவகத்தை நம்ம அந்த கலர்ஃபுல்லாக பார்க்கும்போது தான் நமக்கு சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு தேவை என்றால் மட்டுமே கலர் சேர்த்துக்குங்க. ஆனால் மண்டப நிகழ்ச்சியெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துப்பாங்க. அப்போ தான் பார்க்க நமக்கு அதிகமாக செய்யும்போது நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். தேவையான சால்ட்டு, அதாவது இந்த மாதிரி மாவு ஐட்டெல்லாம் கலக்கும்போது கண்டிப்பாக சால்ட்டு உப்பு தான் எடுத்துக்கணும். கல் உப்பு சேர்க்கக்கூடாது. கல் உப்பு தண்ணியில் கரைச்சி சேர்க்கக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு சரியான உப்பு பதம் கிடைக்கும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக அப்படியே வாயில் எடுத்து போட்டு பார்த்தா அந்த உப்பு காரம் நமக்கு லேசாக துடிப்பாக தெரியும். இல்லை உங்களுக்கு சரியான உப்பு காரம் தெரியணும்னா முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொஞ்சமாக காலிஃப்ளவரை எடுத்து, அதாவது ஒரு அஞ்சாறு பீஸுக்கு எடுத்து மாவு சேர்த்து பிசைஞ்சு போட்டு பார்த்து சாப்பிட்டுட்டு அப்புறம் கூட நீங்கள் அந்த உப்பு காரத்தை சரியான அளவில் சேர்க்கலாம். எவ்வளோ அவசரம் வந்தாலும் சரி, இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பகோடா இதை மாதிரி போடும்போது கொஞ்சமாக முன்னாடி போட்டு பார்த்து சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற நாலு பேர்கிட்ட கொடுத்து அவங்கள சாப்பிட சொல்லி அதுக்கேற்ற மாதிரி உப்பு காரம் சேர்த்து போடுங்க. பார்க்காம போட்டுறாதீங்க. இப்போது கஸ்தூரி மெத்தி காமிச்ச இல்லையா, இதை கடைசியாக போடும்போது அப்படியே தூவி பிசைஞ்சு போடுவோம் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கினா அந்த மசாலா பிரியாமல் நமக்கு சூப்பராக கிடைக்கும். அதிகமாக சேர்க்கக்கூடாது.
பகோடா அந்த பஜ்ஜி மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இந்த காலிஃப்ளவரை ஃப்ரெஷ்ஷான பூ, எப்பவுமே காலிஃப்ளவரு ஃப்ரெஷ்ஷான பூ வாங்கினா தான் உள்ளே உங்களுக்கு அந்த பூச்சி இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் நிறைய வீட்டில் செய்கிற தவறுகள் என்னென்னா, அந்த காலிஃப்ளவரில் வந்து பூச்சி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சிருவீங்க. வேக வைக்கக்கூடாது. வேக வச்சா உங்களுக்கு கிறிஸ்பியான தன்மையே வராது. மிதமான சூட்டில் அப்படியே அலசி எடுத்துக்குங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் மூணு கை அளவுக்கு காலிஃப்ளவர் பகோடா எடுத்துக்கிட்டேன். இது கூட அந்த கஸ்தூரி மெத்தி சொன்ன இல்லையா, அதை அப்படியே சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அப்படியே தூவிட்டு, அப்புறம் எள்ளு, எப்பவுமே வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க, அது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி எள்ளை ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அப்படியே அந்த பகோடா மேலே தூவிட்டு, ஒரு கை கருவேப்பிலை, கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து இது கூட அரைச்ச இஞ்சி பூண்டு சாந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அப்படியே இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து, இது கூட அத் அடுத்தது நம்ம கலந்து வச்சிருந்த அந்த மாவு, அந்த நம்ம முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மாவை ஒன்றரை கை இல்லை ஒரு கை அளவுக்கு போட்டு லேசாக தண்ணி தெளித்து அதிக தண்ணி இல்லாமல் அப்படியே கலக்கணும். நம்ம சேர்த்த இந்த மாவில் முன்னாடியே உப்பு இருக்குது, காரம் இருக்குது, மசாலா இருக்குது, கலர் பவுடர் இருக்குது. அப்படி நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த மாதிரி அந்த எண்ணெய் வந்து காஞ்ச உடனே அந்த காலிஃப்ளவர் எடுத்து இதெல்லாம் சேர்த்து அப்படியே கலக்கி போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக மொறுமொறுப்பாக சாப்பிட சூப்பராக இருக்கும். அதிக நபர் சொல்கிறது எனக்கு காலிஃப்ளவர் வந்து மொறுமொறுப்பாக இல்லை, சவ சவன்னு இருக்குது, எண்ணெய் இழுக்குது, அதை நம்ம கடையில் நம்ம கடையில் ஹோட்டல் கையில் கடையில் சாப்பிட்ற மாதிரி இல்லைன்னு சொல்லி நிறைய ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் வீட்டில் மாவு கலக்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போது நான் மாவு சொன்ன அளவு, காலிஃப்ளவர் அந்த ப்ராசஸ்ஸு இதெல்லாம் விட இந்த எண்ணெயில் போடுற பக்குவம் ஒன்று இருக்குது. அதாவது எண்ணெய் சூடாகணும், நம்ம போடும்போது எண்ணெய் அந்த அனல் பதம் குறைஞ்சிருக்கணும். காலிஃப்ளவர் போட்டு முடிச்சிட்டா பாருங்க, வேகும் போது அனல் அதிகமாக இருக்கணும். அந்த காலிஃப்ளவர் நல்லா வெந்துட்டு எடுக்கும்போது அந்த அனலை குறைச்சி எடுக்கணும். இந்த மாதிரி ப்ராசஸ், ஃபிசிக்கலான வேலை, இதை தான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். இந்த வீடியோவை மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துலேயே இப்படி இப்படி சேர்க்கலாம், இப்படி இப்படி போடலாம்னு சொல்லி முடிக்க முடியும். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக என் உழைப்பு, என் கடினமான வேலை, அவர்கள் ஒவ்வொரு அந்த ஒரு வேலையும் நன்றாக புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சிக்கணுன்றதுக்காக தான் என்னுடைய இவ்வளோ நேர வார்த்தைகள். இது மட்டும் இல்லாமல் எடுக்கிற வாணல், நீங்கள் வீட்டெல்லாம் செய்கிறீங்களா தாய்மார்கள், நீங்கள் அந்த வாணல் வந்து ரொம்ப அப்படியே வெயிட் இல்லாமல் இருக்கக்கூடாது, கனமான வாணலாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் போடும்போது அந்த வாணலை போய் ஒட்டாமல் உங்களுக்கு நல்லா மசாலா பிரியாமல் சூப்பராக வரும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும், இந்த வறுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படியே எண்ணெயில் பொரிஞ்சு நமக்கு அப்படியே மேலே அப்படியே உப்பி வர மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் இந்த ஹோட்டல் ஸ்டைலு, மண்டப ஸ்டைல்லாம் சாப்பிட்ற மாதிரி அந்த ஃபீல் உணர முடியும். புதுசாக பார்க்கும் வீவர்ஸ், புதுசாக பார்க்கும் தாய்மார்கள், நீங்கள் என் சேனல் வீடியோ போய் பாருங்களேன். நீங்கள் குறைந்த அளவில் அதிக அளவில் எப்படி ஒரு ஃபிசிக்கான வேலைகளை தெரிஞ்சுக்கலாம். நம்ம அளவும் செய்முறை விட நம்ம செய்கிற அந்த நேரடியான வேலைகளால் மட்டும்தான் ஒவ்வொரு சமையலையும் முழுமையான முறையில் உருவாக்க முடியும். இதுதான் என் கண்டென்ட்டு. ஏன் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். இப்போது அந்த காலிஃப்ளவர் பகோடா பாருங்களேன், அப்படியே எண்ணெயில் பொரிஞ்சு அள்ளும் போது அந்த மசாலா பிரியாமல் அந்த கரண்டியில் அப்படியே மொறு மொறுப்பாக அப்படியே அப்படியே கொட்டுற சவுண்டு அவ்வளோ சூப்பராக கேட்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அப்புறம் இந்த வீட்டிலலாம் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போடுவாங்க. அதாவது முன்னாடியே இஞ்சி பூண்டு சாந்து, தனி மிளகாத்தூள், உப்பு, மாவெல்லாம் சேர்ந்து பிசைஞ்சு ஊற வச்சுருவாங்க. அவங்க அந்த எண்ணெயில் போடும்போது அப்படியே எண்ணெயில் இழுத்த மாதிரி செவ செவன்னு இருக்கும். நீங்கள் அப்பவும் எப்படி போடணும்னா, இஞ்சி பூண்டு, தனி மிளகாத்தூள், ஏதாவது புளிப்புக்கு கொஞ்சம் எலுமிச்சை சாறு, இந்த மாதிரி சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சுட்டு நீங்கள் எண்ணெயில் போடும்போது அந்த மாவு சேர்த்து பிசைஞ்சு போடுங்களேன், உங்களுக்கு அந்த கிறிஸ்பியான தன்மை சூப்பராக கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு மாவு கலந்தோம் இல்லையா, அதே மாவில் ஆனியன் பகோடா போடலாம், உருளைக்கிழங்கு பகோடா போடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனியன் பகோடா இங்கே போட்டு கொடுத்தோம், ஆனால் வீடியோ எடுக்கலை. கண்டிப்பாக இந்த மாதிரி மாவு கலந்து செஞ்சு பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எனக்கு பொறுத்த வரைக்கும் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக தான் என் வீடியோ, அவர்களுக்கு போய் சேரணும், உங்களாலையும் ஒரு உதவி கிடைக்கும். கண்டிப்பாக என் வீடியோ நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எடுப்பதும் பேசுவதும் எடிட் பண்ணுவதும் நான் ஒருவனே, வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக. இந்த மாதிரி மாவு கலந்து நீங்கள் போடும்போது மூணு மணி நேரத்துக்கு அந்த கிறிஸ்பி, அந்த மொறுமொறுப்பான தன்மை கண்டிப்பாக உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும்.